மாணவர்கள் அனைவருக்கும் பிற்பகல் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன கிளாஸ் பார்க்க போகிறோம்னா, அந்த தேர்ட் யூனிட், அதாவது அலகு மூணு, தனிமங்களின் ஆவர்த்தன வகைப்பாடில் வந்து புத்தகத்தின் பிற்பகுதியில் இருக்கக்கூடிய வினாக்களுக்கான விடைகளை தான் பார்க்க போகிறோம். அதை வந்து அன்னைக்கே பார்க்கணும், அதை வந்து மிஸ் பண்ணிட்டோம். இன்றைக்கி அதை பற்றி பார்க்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு கேள்வி வந்து நவீன ஆவர்த்தன விதியை வரையுது. இது டூ மார்க் கொஸ்டின் தான். அப்போ தனிமங்களின் இயற் மற்றும் வேதியியல் பண்புகள் அவற்றின் அணு எண்களின் சார்பாக அமைகிறது. அவ்வளோதான். ஸோ அணு எண்கள் தான் இதில் முக்கியமான வேர்டு. அப்புறம் சம எலக்ட்ரான் அயனிகள் என்றால் என்ன, உதாரணங்கள் கொடு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ சம எண்ணிக்கையில் எலக்ட்ரான்களை பெற்றிருக்கும் அல்லது ஒத்த எலக்ட்ரான் அமைப்பை பெற்றிருக்கும் அயனிகள் ஐசோ எலக்ட்ரானிக் அயனிகள் என அழைக்கப்படும், அல்லது சம எலக்ட்ரான் அயனிகள். எலக்ட்ரான் எண்ணிக்கை சேமாக இருக்கும். எடுத்துக்காட்டு வந்து N A plus, M G two plus, sodium அயனி, மெக்னீசியம் அயனி. இந்த ரெண்டுலேயும் வந்து பார்த்தா பத்து எலக்ட்ரான் வந்து இருக்கும். இதோட அமைப்பு வந்து one S two, two S two, two P six neon அமைப்பை பெற்றிருக்கும். இது வந்து டூ மார்க் கொஸ்டின் தான். அடுத்து செயலுறு அணுக்கரு மின்சுமை என்றால் என்ன? வெளிக்கூட்டில் உள்ள இணைதிறன் எலக்ட்ரான்களால் உணரப்படும் நிகர அணுக்கரு மின்சுமை. ஸோ வெளிக்கூட்டில் இருக்கக்கூடிய எலக்ட்ரானுக்கும் அணுக்கருக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த கவர்ச்சி விசை தான் வந்து என்ன சொல்லுவோம்னா செயலுறு மின்சுமை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதோட வாய்ப்பாடு வந்து இசட் செயலுறு is equal to Z minus S அப்படின்னு சொல்லுவோம். இதில் இசட் என்பது அணு எண்ணை குறிக்கும், எஸ் என்பது திரை மறைப்பு மாறிலி அதை வந்து குறிக்கும். இது வந்து ஒரு டூ மார்க் கொஸ்டின் தான். அப்புறம் அயனியாக்கும் ஆற்றலுக்கு கொடுக்கப்பட்டுள்ள பின்வரும் வரையறை சரியானதா? ஒரு அணுவின் இணைதிறன் கூட்டில் லகுவாக பிணைக்கப்பட்டுள்ள எலக்ட்ரான்களை நீக்க தேவைப்படும் ஆற்றல் அயனியாக்கும் ஆற்றல். ஸோ அடி ஆற்றல் நிலையில் உள்ள தனித்த வாயு நிலை நடுநிலை அணுவின் இணைதிறன் கூட்டிலிருந்து லகுவாக பிணைக்கப்பட்டுள்ள லேசாக பிணைக்கப்பட்டுள்ள ஒரு எலக்ட்ரானை நீக்க தேவைப்படும் ஆற்றல் அயனியாக்கும் ஆற்றல். அதனால் இந்த கூற்று வந்து சரியான கூற்று, அவ்வளோதான், சரியான வரையறை. அடுத்து மெக்னீசியத்தில் அடுத்தடுத்த எலக்ட்ரான்களை இழந்து M G plus, M G two plus, M G three plus அயனிகளை தருகிறது. இதில் அதிக அயனியாக்கும் ஆற்றல் தேவைப்படும் படி எது அப்படிங்கிறாங்க. முதல்ல ஒரு எலக்ட்ரான் இழந்துருச்சுன்னா எம்ஜி ப்ளஸ், ரெண்டு எலக்ட்ரான் இழந்துச்சுன்னா எம்ஜி டூ ப்ளஸ், மூணு எலக்ட்ரான் இழந்துச்சுன்னா எம்ஜி த்ரீ ப்ளஸ் அப்படின்னு சொல்கிறோம்.
ஸோ எம்ஜி ஃபஸ்ட்டு வந்து ஐஇ ஒன் முதல் அயனியாக்கும் ஆற்றல் எம்ஜி ப்ளஸ், அடுத்து எம்ஜி ப்ளஸ் இரண்டாம் அயனியாக்கும் ஆற்றல் எம்ஜி டூ ப்ளஸ், அடுத்து எம்ஜி டூ ப்ளஸ் வந்து மூன்றாம் அயனியாக்கும் ஆற்றல் எம்ஜி த்ரீ ப்ளஸ். ஸோ எந்த ஒரு அணுவிற்கும் வந்து பார்த்தோம் அப்படின்னா மூன்றாம் அயனியாக்கும் ஆற்றல் அல்லது I E three greater than I E two, இரண்டாம் அயனியாக்கும் ஆற்றலை விட அதிகம். அதே மாதிரி இரண்டாம் அயனியாக்கும் ஆற்றல் வந்து முதல் அயனியாக்கும் ஆற்றலை விட அதிகம். ஏனென்றால் M two plus M plus மற்றும் எம்மின் செயலுறு அணுக்கரு மின்சுமை அதிகரிக்கிறது. செயலுறு அணுக்கரு மின்சுமை அதிகரிக்கிறது. உதாரணமாக உலோகத்தோட செயலுறு அணுக்கரு மின்சுமை வந்து அயனியின் செயலுறு அணுக்கரு மின்சுமையோட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதே மாதிரி இரண்டாவது உருவாகக்கூடிய அயனியினோட செயலுறு அணுக்கரு மின்சுமை முதலாவது உருவாகக்கூடிய அயனியின் அதாவது எம் ப்ளஸ்ஸை விட கம்மியாக தான் இருக்கும். ஸோ செயலுறு அணுக்கரு மின்சுமை வந்து குறைவாக இருக்கிறதுனால அயனியாக்கும் ஆற்றல் வந்து எம் த்ரீ ப்ளஸ்க்கு வந்து அதிகமாக இருக்கிறது. அடுத்து எலக்ட்ரான் கவர் தன்மை. ஸோ இருபத்தெட்டாம் கேள்வி மூணு மார்க் கேள்வியில் கேட்கலாம். அடுத்து எலக்ட்ரான் கவர் தன்மை, இது டூ மார்க் தான். சக பிணைப்பு மூலக்கூறில் உள்ள ஒரு அணு பிணைப்பு என இணை எலக்ட்ரானை ஒப்பீட்டளவில் தன்பால் கவரும் பண்பு. இப்போ ஹச்சு சிஎல்னு இருந்ததுன்னா அதில் எது வந்து எலக்ட்ரானை கவர்ந்து இழுக்கும், ஹைட்ரஜனா சிஎல் அப்படின்னு பார்க்கணும். இப்போ சிஎல் அதிகமாக வந்து எலக்ட்ரானை கவர்ந்து இழுத்துச்சுன்னா சிஎல் வந்து அதிக எலக்ட்ரான் கவர் தன்மை உடையது அப்படின்னு சொல்லலாம். இது டூ மார்க் கொஸ்டின் தான். அடுத்து முதல் அயனியாக்கும் ஆற்றலை விட இரண்டாம் அயனியாக்கும் ஆற்றல் எப்போதும் அதிகம் எனும் கூற்றில் உள்ள உண்மையை விளக்கு. இப்போ எம்ங்கிறது ஒரு அணுன்னு வச்சுக்குவோம். ஸோ இதில் வந்து முதல் மற்றும் இரண்டாம் அயனியாக்கும் ஆற்றலை எப்படி எழுதலாம்? M gives I E one M plus, அதே மாதிரி M plus I E two M two plus. So முதல் அயனியாக்கும் ஆற்றல் வந்து பார்த்திங்கன்னா வாயு நிலையில் இருக்கக்கூடிய அணுவிலிருந்து ஒரு எலக்ட்ரானை நீக்க தேவைப்படும் ஆற்றல். மேலும் இரண்டாம் அயனியாக்கும் ஆற்றல் என்னென்னா வாயு நிலையில் இருக்கக்கூடிய நேர்மின் அயனியிலிருந்து ஒரு எலக்ட்ரானை நீக்க தேவைப்படும் ஆற்றல். ஸோ அரு அணுவின் நேர்மின் ஒரு அணுவின் நேர்மின் அயனியின் செயலுறு அணுக்கரு மின் சுமையானது அணுவின் செயலுறு மின் சுமையை விட அதிகம். ஸோ அயனியோட செயலுறு அணுக்கரு மின் சுமை வந்து அணுவை விட அதிகம். அதனால தான் வந்து இரண்டாம் அயனியாக்கும் ஆற்றல் வந்து முதல் அயனியாக்கும் ஆற்றலை விட அதிகமாக இருக்கிறது. இது த்ரீ மார்க் கொஸ்டின். அடுத்தது தரைமட்ட நிலையில் உள்ள ஹைட்ரஜன் அணுவில் உள்ள எலக்ட்ரானின் ஆற்றல் minus two point eight into ten power minus eighteen joule.
ஹைட்ரஜன் அணுவின் அயனியாக்கும் ஆற்றல் வந்து kilo joule mole power one என்ற அலகில் எழுதுக, கணக்கிடுகன்னு கேட்டிருக்காங்க. இப்போ அயனியாக்கும் ஆற்றல் வந்து பார்த்தீங்கன்னா E infinity minus E one, அதாவது zero minus minus of two point eight into ten power minus eighteen அது கொடுத்துருக்கு தரைமட்ட நிலை. அப்போ ரெண்டையும் கழிச்சோம்னா two point eight into ten power minus eighteen joule atom power minus one. ஒரு மோல் ஹைட்ரஜன் அணுவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அயனியாக்கும் ஆற்றல் வந்து முதல்ல நம்ம கொடுத்துருக்கிறது வந்து அணு ஒரு மோல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அவகட்ரோ நம்பரால் பெருக்கணும். Two point eight into ten power minus eighteen into Avogadro number, அதாவது ஆறு புள்ளி ஜீரோ ரெண்டு ரெண்டு இன்ட்டு பத்தின் அடுக்கு இருபத்தி மூணு. ரெண்டையும் பெருக்கணும்னா பதினாறு புள்ளி எட்டு ஆறு இன்ட்டு பத்தின் அடுக்கு அஞ்சு joule atom power minus ஒன்று வரும். அல்லது பதினாறு புள்ளி எட்டு ஆறு இன்ட்டு பத்தின் அடுக்கு ரெண்டு kilo joule atom power minus one. இது ஒரு த்ரீ மார்க் கொஸ்டின். அடுத்தது ஒரு அணுவின் எலக்ட்ரான் அமைப்பு அயனியாக்கும் ஆற்றலையும் எலக்ட்ரான் கவர் என்தால்பி மதிப்புகளையும் பாதிக்கும் என நிரூபி. இப்போ நிலைத்த எலக்ட்ரான் அமைப்புகளான பாதி நிரவல் நிரம்பிய ஆர்பிட்டால் மற்றும் முழுவதும் நிரம்பிய ஆர்பிட்டால் வந்து அயனியாக்கும் ஆற்றலையும் எலக்ட்ரான் ஆட்டத்தையும் பாதிக்கிறது. இப்போ உதாரணமாக பி ஆர்பிட்டால்னு அடித்தோம்னா முழுவதும் நிரம்பிச்சுன்னா ஆறு எலக்ட்ரான் இருக்கும். பாதி நிரவல்னா பிஎக்ஸில் ஒன்று, பிஒயில் ஒன்று, பிஇசட்டில் ஒன்று இருக்கும். அப்போ நிலைத்த எலக்ட்ரான் அமைப்பை கொண்டுள்ள அந்த தனிமங்களின் எலக்ட்ரான் கவர் என்தால்பி பூஜ்ஜியமாக இருக்கலாம் அல்லது நேர்குறி மதிப்பை பெற்றிருக்கலாம். ஸோ வெளிக்கூட்டில் உள்ள எலக்ட்ரானை நீக்குவதற்கு அதிக ஆற்றல் வந்து நமக்கு தேவைப்படுது. ஏன்னா அது வந்து நிலைத்தன்மை வந்ததாக இருக்கிறதுனால வெளிக்கூட்டில் உள்ள எலக்ட்ரானை அவ்வளோ எளிதாக என்ன செய்ய முடியாது, நீக்க முடியாது. அதனால தான் அதிகமான அயனியாக்கும் ஆற்றல் காணப்படுகிறது. அடுத்து அணு எண் இசட் is equal to நூற்றி பதினெட்டை கொண்ட தனிமம் எந்த வரிசை மற்றும் தொகுதியில் இடம்பெற்றுள்ளது? ஸோ அணு எண் நூற்றி பன்னெண்டு வந்து பார்த்தோன்னா தனித்த எலக்ட்ரான் அமைப்பு R N five F fourteen six D ten seven S two seven P six. So இவ் இந்த அணுவோட வெளிக்கூடு வந்து பார்த்தோன்னா ஏழு. எனவே ஏழாவது வரிசை வெளிக்கூட்டு எலக்ட்ரான் அமைப்பு மந்த வாயு எலக்ட்ரான் அமைப்பை பெற்றுள்ளது. அதனால் பதினெட்டாவது தொகுதியில் அமைஞ்சிருக்கு. இது ஒரு டூ மார்க் கொஸ்டின்.
அடுத்து குவாண்டம் எண்களை அடிப்படையாக கொண்டு தனிம வரிசை அட்டவணையில் ஐந்தாவது வரிசையில் பது பனிரெண்டு தனிமங்கள் இடம்பெற்றிருக்க வேண்டும் என்பதை சரியாக காட்டவும். இப்போ நவீன ஆவர்த்தன அட்டவணையில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வரிசையிலையும் வந்து முதல்ல எலக்ட்ரான் வந்து என்எஸ் ஆர்பிட்டாலில் இருக்கும், அப்புறம் கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா என்பி ஆர்பிட்டாலில் நிரம்பும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா என் அது வந்து வரிசையை குறிக்கிறது. இப்போ ஆஃபா தத்துவம் படி பார்க்கும்போது தாழ்நிலையில் இருக்கக்கூடிய அணுவின் ஃபைவ் எஸ் ஆர்பிட்டாலில் எலக்ட்ரான் நிரம்பியவுடன் ஃபோர் டி ஆர்பிட்டாலிலும் பின்பு ஃபைவ் பி ஆர்பிட்டாலிலும் நிரம்புகிறது. எனவே அஞ்சாவது வரிசையில் பதினெட்டு எலக்ட்ரான்கள் நிரம்புவதால் பதினெட்டு தனிமங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அடுத்தது பின்வரும் எலக்ட்ரான் அமைப்பை one s two two s two two p six, அடுத்து one s two two s two two p six three s two three p one, அடுத்து one s two two s two two p six three s two three p six, அடுத்து one s two two s two two p one. இவைகளுள் எந்த தனிமங்கள் தனிம வரிசை அட்டவணையில் ஒரே தொகுதியில் இடம்பெற்றுள்ளன ஏபிசிடியில்? ஸோ வெளிக்கூட்டில் வந்து பொதுவான எலக்ட்ரான் அமைப்பை பெற்றுள்ள தனிமங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரே தொகுதியில் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏ மற்றும் சி சிக்ஸ் இருக்குது. ஏல வந்து one s two two s two two p six இருக்குது. அது மாதிரி சியில் வந்து one s two two s two two p six three s two three p சிக்ஸ்னு இருக்குது. ஸோ தனிமங்கள் ஏ மற்றும் இ ஆகியவை ஒரே தொகுதியை சார்ந்தவை. ஏனெனில் வெளிக்கூட்டில் என்எஸ் டூ என்பி சிக்ஸ் என்ற பொதுவான எலக்ட்ரான் அமைப்பை பெற்றுள்ளது. அதே மாதிரி ஆ மற்றும் இ, அதாவது பி மற்றும் டி வந்து வெளிக்கூட்டில் வந்து என்எஸ் ஒன் ஒன்று த்ரீ பி ஒன் இருக்குது, இன்னொன்று டூ பி ஒன் இருக்குது. அதனால் இந்த ரெண்டும் வந்து ஒரே தொகுதியில் இடம்பெற்றிருக்க வேண்டும். அதுமாதிரி லாந்தனைடுகள் ஆக்டினைடுகள் பொதுவான எலக்ட்ரான் அமைப்பு. லாந்தனைடுகள் வந்து பார்த்தோம்னா four f one to fourteen five d zero to one six s two. ஆக்டினைடுகள் பார்த்தோம் அப்படின்னா five f one to fourteen six d zero two two seven s two. இது டூ மார்க் கொஸ்டின் தான். அடுத்து ஹாலஜன்கள் ஆக்சிஜன் ஏற்றியாக செயல்படுவது ஏன்? ஸோ வெளிக்கூட்டில் வந்து பார்த்தோன்னா என்எஸ் டூ என்பி ஃபைவ் இருக்குது. ஸோ நிலைப்புத்தன்மை பெறணும் அப்படின்னா ஒரு எலக்ட்ரானை வந்து மற்ற தனிமங்கள்லேருந்து உடனடியாக வாங்கணும். ஸோ எலக்ட்ரானை பெற்றுக்கொள்ளும் தனிமங்கள் பெரும்பாலும் ஆக்சிஜனேற்றியாக செயல்படும். ஸோ அதிக எலக்ட்ரானை பெற்றுக்கொள்ளும் திறன் வந்து அதிகமாக இருக்கிறதுனால ஹாலஜன்கள் வந்து என்ன ஆகுது, ஆக்சிஜனேற்றியாக செயல்படுகின்றன. இது த்ரீ மார்க் கொஸ்டின். அடுத்து அயனி ஆரத்தினை கண்டு கண்டறியும் பாலிங் முறை. ஸோ அயனியோட அணுக்கரு மையத்துக்கும் அயனி அயனியின் எலக்ட்ரான் திரள் முகில் மீது அதன் அணுக்கருவால் கவர்ச்சி விசையினை செலுத்த இயலும் தூரத்திற்கும் இடையான தொலைவு தான் வந்து அயனி ஆரம் அப்படின்னு சொல்லுவோம். நேரயனி மற்றும் எதிரயனி ஆகியவற்றுக்கிடையான அயனி இடை தொலைவு கொண்டு பாலிங் முறைப்படி ஒற்றை மின்சுமையுடைய படிகங்களின் அயனி ஆரங்களை கணக்கிடலாம். ஒற்றை மின்சுமை என்னென்ன, என்ஏ ப்ளஸ்ஸு, சிஎல் மைனஸ் இந்த மாதிரி இருக்கக்கூடிய அயனிகள். இப்போ படிக அலகு கூட்டில் வந்து பார்த்திங்கன்னா அயனிகள் வந்து கோள வடிவத்தில் இருக்கும். ஸோ இது ரெண்டும் வந்து ஒன்றை ஒன்று தொற்று கொண்டு இருக்கும். இப்போ உதாரணமாக D is equal to R of C plus plus R of A minus. இதில் டி என்பது நேர்மின் அயனி அணுக்கருவிற்கும் எதிர்மின் அயனியின் அணுக்கருவிற்கும் இடைப்பட்ட தொலைவு. ஆர் ஆஃப் சி ப்ளஸ் தான் வந்து நேர் அயனியின் ஆரம், ஆர் ஆஃப் ஏ மைனஸ் வந்து எதிர்மின் அயனியின் ஆரம். அதே மாதிரி மந்த வாயு எலக்ட்ரான் அமைப்பினை இப்போ உதாரணமாக என்ஏஎஃப்னு எடுத்துட்டோம் அப்படின்னா என்ஏ என்ஏ ப்ளஸ்ஸுக்கு வந்து one S two two S two two P six, F மைனஸ்க்கும் அதே மாதிரி தான் ஒரே எலக்ட்ரான் அமைப்பை பெற்றிருக்கிறது. ஸோ அவ்வயனிகள் மீது அணுக்கருவால் செலுத்தப்படும் செயல் உரு அணுக்கரு மின்சுமைக்கு எதிர் விகிதத்தில் அமையும். ஸோ இந்த ரெண்டினுடைய அணு ஆரம் வந்து செயலுறு அணுக்கரு மின்சுமையின் எதிர் விகிதத்தில் அமையும். ஆர் ஆஃப் சி ப்ளஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒன் பை இசட் செயலுறு சி ப்ளஸ். அது மாதிரி ஆர் ஆஃப் ஏ மைனஸ் வந்து ஒன் பை இசட் செயலுறு ஏ மைனஸ். ஸோ இந்த ரெண்டு சமன்பாடையும் வந்து வகுத்தோம் அப்படின்னா, ரெண்டை வந்து மூணால் வகுத்தோம் அப்படின்னா R of C plus divided by R of A minus is equal to Z செயலுறு A minus divided by Z செயலுறு C plus. So இங்கே வந்து மூணாவது சமன்பாட்டில் ஒரு தவறு இருக்குது, அதை மாற்றிக்கிங்க. சி ப்ளஸ்ஸுங்கிறது ஏ மைனஸ்னு போட்டுக்கோ மூணாவது சமன்பாட்டில். இப்போ நாலாவது சமன்பாடு மூலமாக நம்ம என்ன செய்யலாம், ஒன்றாவது சமன்பாட்டையும் நாலாவது சமன்பாட்டையும் நம்ம வந்து சால்வ் பண்ணோம் அப்படின்னா சி ப்ளஸ்ஸின் அயனி ஆரம் மற்றும் ஏ மைனஸின் அயனி ஆரம் அயனி ஆரம் மதிப்புகளை கண்டறியலாம். அடுத்து இரண்டாம் வரிசை தனிமங்களின் முரண்பட்ட பண்புகள். இப்போ இரண்டாம் வரிசை பண்பு தனிமங்களில் வந்து பார்த்திங்கன்னா வெளிக்கூட்டில் நாலு ஆர்பிட்டால் இருக்கும். ஒரு டூ எஸ் ஆர்பிட்டாலும் மூன்று த்ரீ பி ஆர்பிட்டாலும் இருக்கும். அதிகபட்ச சகப்பிணைப்பு இணைத்திறன் வந்து நான்கு தான். ஆனால் அடுத்தடுத்த வரிசையில் இருக்கக்கூடிய தனிமங்கள் அதிக வெளிக்கூட்டு எலக்ட்ரானை பெற்றிருப்பதால் இணைத்திறனும் என்னாகுது, அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. ஸோ இது ஒரு பாயிண்ட்டு. இரண்டாம் வரிசை தனிமங்களில் வந்து பார்த்திங்கன்னா சிறிய உருவளவு காரணமாக பெரும்பாலும் சகப்பிணைப்பு சேர்மங்களையே உருவாக்குகின்றன. உருவளவு வந்து சிறுசாக இருக்கிறதுனால சகப்பிணைப்பு சேர்மங்கள் தான்.
அடுத்து அயனியாக்கும் ஆற்றலின் ஆவர்த்தன தொடர்பு. அயனியாக்கும் ஆற்றல் எனது ஒரு அணுவில் இருக்கக்கூடிய வெளிக்கூட்டு எலக்ட்ரானை நீக்க தேவைப்படும் ஆற்றல். அப்போ இடமிருந்து வலமாக செல்லும்போது அதிகரிக்கணும். ஆனால் சில விதிவிலக்குகள் இருக்குது. செயலூர் அணுக்கரு கவர்ச்சி விசை வந்து அதிகரிக்கிறதுனால இணைத்திறன்கள் மீதான இணைத்திறன் எலக்ட்ரான்கள் மீதான அணுக்கருவின் கவர்ச்சி விசை அதிகரிக்கிறது. எனவே வெளிக்கூட்டு எலக்ட்ரானை நீக்க தேவைப்படும் ஆற்றல், அதாவது அயனியாக்கும் ஆற்றல் என்ன ஆகுது, அதிகரிக்கிறது. அதே மாதிரி தொகுதியில் வந்து மேலிருந்து கீழே செல்லும்போது மறைத்தல் விளைவு அதிகரிக்கிறதுனாலையும் ஆற்றல் கூடுகளின் எண்ணிக்கை அதிகரித்தல் காரணமாகவும் உருவளவு வந்து அதிகரிக்குது. அதாவது உட்கருவுக்கும் இணைதிறன் எலக்ட்ரானுக்கும் இடையே இருக்கக்கூடிய கவர்ச்சி விசை குறையுது. அதனால் தொகுதியில் வந்து அயனியாக்கும் ஆற்றல் குறைவாக இருக்கிறது. இது த்ரீ மார்க் கொஸ்டின். அடுத்து மூளை விட்ட தொடர்பு. இப்போ தனிம வரிசை அட்டவணையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா மூளை விட்டமாக செல்லும்போது இரண்டாம் மற்றும் மூன்றாம் வரிசையில் உள்ள தனிமங்கள் சில பண்புகளில் ஒத்து காணப்படுகின்றன. ஒரு தொகுதியில் காணப்படும் தனிமங்களுக்கிடையே நாம் காணும் பண்புகளைப் போன்று அதே அதிக அளவில் ஒற்றுமைத்தன்மை காணப்படாவிட்டாலும் கூட பின்வரும் தனிம இணைகளில் இப்பண்பு குறிப்பிடத்தக்கது. எந்த தனிமம் அப்படின்னு பார்த்தோம்னா lithium magnesium, beryllium aluminium, boron silicon. இது வந்து மூளை விட்டத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய தனிமங்கள். இந்த ரெண்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ பண்புகள் வந்து ஒரே மாதிரி இருக்கும். அதனால் இதை வந்து மூளை விட்ட பண்பு அப்படின்னு சொல்லுவோம். அதாவது மூளை விட்டத்தில் அமைந்துள்ள தனிமங்களின் பண்புகளுக்கிடையே காணப்படும் ஒற்றுமைத்தன்மை, அதுதான் வந்து மூளைவிட்ட தொடர்பு. அடுத்து சோடியத்தின் முதல் அயனியாக்கும் ஆற்றலானது மெக்னீசியத்தை விட குறைவு. ஆனால் இரண்டாம் அயனியாக்கும் ஆற்றல் மெக்னீசியத்தின் இரண்டாம் அயனியாக்கும் ஆற்றலை விட அதிகம். ஏன்? இப்போ சோடியத்தில் வந்து ஒரு எலக்ட்ரானை நீக்கணும்னா என்ஏ ப்ளஸ்னு வரும். அப்புறம் அதுலேருந்து இன்னொரு எலக்ட்ரானை நீக்கணும்னா என்ஏ டூ ப்ளஸ்னு வரும். எலக்ட்ரான் அமைப்பு தான் நம்ம பார்க்கணும். One s two two s two two p six three s one. ஒரு எலக்ட்ரான் நீக்கணும் அப்படின்னா one s two two s two two p six. இன்னொரு எலக்ட்ரான் நீக்கணும்னா one s two two s two two p ஃபைவ்னு வந்துடும். ஆனால் மெக்னீசியத்தில் one s two two s two two p six three s one three s டூன்னு இருக்கும். ஒரு எலக்ட்ரான் நீக்கணும்னா one s two two s two two p six three s one. ரெண்டு எலக்ட்ரானை நீக்கணும்னா one s two two s two two p six நிலைத்த எலக்ட்ரான் அமைப்பு பெறுகிறது. அதனால தான் சோடியத்தின் முதல் அயனியாக்கும் ஆற்றல் வந்து மெக்னீசியத்தை விட கம்மியாக இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் மெக்னீசியத்தின் இரண்டாம் அயனியாக்கும் ஆற்றல் சோடியத்தை விட அதிகமாக இருக்குது. காரணம் வந்து நிலைத்த எலக்ட்ரான் அமைப்பு.
ஸோ சோடியத்தோடு ஒப்பிடும்போது மெக்னீசியம் வந்து நிலைத்த எலக்ட்ரான் அமைப்பு, உருவளவு வந்து சோடியத்தை விட கம்மி. அதனால் சோடியத்தின் முதல் அயனியாக்கும் ஆற்றலை விட மெக்னீசியத்தின் முதல் அயனியாக்கும் ஆற்றல் அதிகம். ஆனால் மெக்னீசியம் ப்ளஸ் அயனி விட சிறிய உருவளவை பெற்றிருந்தாலும் என்ஏ ப்ளஸ் வந்து நிலைத்த எலக்ட்ரான் அமைப்பை பெற்றிருக்கிறதுனால எலக்ட்ரானை நீக்கிறதுக்கு அதிக ஆற்றல் தேவைப்படுது. எனவே சோடியத்தின் இரண்டாம் அயனியாக்கும் ஆற்றல் மெக்னீசியத்தை விட அதிகம். அடுத்து பாலிங் முறையில் கேசிஎல் படிகத்தில் உள்ள கே ப்ளஸ் மற்றும் சிஎல் மைனஸ் அயனியின் ஆரங்களை கணக்கிடுக. So R of C K plus divided by R of Cl minus is equal to Z செயலுரு Cl minus by Z செயலுரு K plus. So Z செயலுரு Cl minus is equal to Z minus S, அதாவது பதினேழு மைனஸ் பதினொன்று புள்ளி ரெண்டு அஞ்சு, அப்போ அஞ்சு புள்ளி ஏழு அஞ்சுன்னு வரும். அதே மாதிரி இசட் செயலுரு கே ப்ளஸுக்கு வந்து இசட் மைனஸ் எஸ் பத்தொம்போது, பொட்டாசியத்தோட அணு எண் வந்து பத்தொம்போது minus eleven point two five, இது ஏழு புள்ளி ஏழு அஞ்சு. அப்போ R of K plus divided by R of Cl minus வந்து அஞ்சு புள்ளி ஏழு அஞ்சு டிவைடட் பை ஏழு புள்ளி ஏழு அஞ்சு பாயிண்ட் செவன் ஃபோர்னு வந்துடும். அப்போ R of K plus is equal to point seven four into Cl minus, R of Cl minus. So point seven four R of Cl minus plus R of Cl minus is equal to three point one four. இதுலேருந்து சிஎல் மைனஸ், அதாவது ரே ஆர் ஆஃப் சிஎல் மைனஸோட அணு ஆரம் வந்து three point one four divided by one point seven four, அதாவது ஒன்று புள்ளி எட்டு ஆங்ஸ்ட்ராங், ஒன்று புள்ளி எட்டு. அதுக்கப்புறம் R of K plus three point one four minus one point eight zero, அதாவது one point three four angstrom. இது வந்து ப்ராப்ளம் கேட்கலாம், த்ரீ மார்க்கில் கேட்கலாம். அடுத்து பின் வருவனவற்றை விவரி, நாலு கொஸ்டின் இருக்குது. ஸோ நைட்ரஜனின் அயனியாக்கும் ஆற்றலை விட ஆக்சிஜன் அதிகம். அதே மாதிரி கார்பனின் முதல் அயனியாக்கும் ஆற்றலின் மதிப்பு போரான் அணுவை விட அதிகம். அதே வேளையில் இதன் மறுதலை கூற்று இரண்டாம் அயனியாக்கும் ஆற்றலுக்கு உண்மையாகிறது. அடுத்து பெர்லியம், மெக்னீசியம் மற்றும் மந்தவாயுக்களில் எலக்ட்ரான் ஆட்ட மதிப்புகள் பூஜ்ஜியம். மேலும் nitrogen zero point zero two electron volt மற்றும் fluorine zero point zero eight electron volt ஆகியவைகளுக்கு இதன் மதிப்பு குறைவு. அது மாதிரி ஃப்ளூரினிலிருந்து ஃப்ளூரைடு அயனி உருவாவது வெப்ப உமிழ்வினை. ஆனால் ஆக்சிஜனிலிருந்து ஆக்சைடு உருவாவது வெப்ப கொள்வினை. ஸோ ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரான் அமைப்பு நைட்ரஜனுக்கு one s two two s two two p three, ஆக்சிஜனுக்கு one s two two s two two p four. அப்போ நைட்ரஜனுக்கு வந்து பாதி அளவு நிரம்பிய ஆர்பிட்டால் இருக்குது, அதிக நிலைப்புத்தன்மை. அதனால் டூ பி ஆர்பிட்டாலில் இருக்கக்கூடிய எலக்ட்ரான் நீக்க முடியாது. ஆனால் ஆக்சிஜன் வந்து பார்த்தீங்கன்னா one s two two s two two p four. So எலக்ட்ரானை வந்து ஏன்னா அரைகுறை நிரவல் பெற்றுள்ள ஆர்பிட்டால் எலக்ட்ரானை எளிதாக நீக்கலாம். என்னதான் இருந்தாலும் ஆக்சிஜனோட உருவளவு நைட்ரஜனை விட சிறுசாக இருந்தாலும் நிலைத்த எலக்ட்ரான் அமைப்பு காரணமாக நைட்ரஜனின் அயனியாக்கும் ஆற்றல் ஆக்சிஜனை விட அதிகம். அடுத்து போரானின் உருவளவை விட கார்பன் உருவளவு சிறியது தான். காரணம் வந்து அதிக செயலுறு அணுக்கரு மின் சுமை. எனவே கார்பனின் முதல் அயனியாக்கும் ஆற்றல் போரானை விட அதிகம். ஆனால் போரானின் இரண்டாம் அயனியாக்கும் ஆற்றல் கார்பனின் இரண்டாம் அயனியாக்கும் ஆற்றலை விட குறைவு. காரணம் பி ப்ளஸ் அயனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா one s two two s டூன்னு வந்துடும், நிலைத்த எலக்ட்ரான் அமைப்பு வந்துடும். ஆனால் கார்பன் ப்ளஸுக்கு one s two two s two two p ஒன்னுன்னு வந்துடும். இது வந்து நிலைப்பு தன்மையற்ற எலக்ட்ரான் அமைப்பு. இது மூணாவதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிலியம் மெக்னீசியம் மந்த வாயுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா முழுவதும் நிரம்பிய ஆர்பிட்டால் இருக்குது, two s three s n p. இது இருக்கிறதுனால அதிக நிலைப்புத்தன்மை இருக்குது. அதனால் எலக்ட்ரான் ஆட்ட மதிப்புகள் பூஜ்ஜியம். முழுவதும் நிரந்தனா எலக்ட்ரானை சேர்க்க முடியாது, அதனால் எலக்ட்ரான் ஆட்ட மதிப்புகள் பூஜ்ஜியம். ஆனால் நைட்ரஜனும் பாஸ்பரஸும் வந்து பார்த்திங்கன்னா பாதி நிரவல் நிரம்பிய two p orbital three p orbital பெற்றிருக்கு. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரான் ஆட்ட மதிப்புகள் குறைவு. அதுமாதிரி ஃப்ளூரினோட எலக்ட்ரான் அமைப்பு one s two two s two two p five. So வெளிக்கூட்டில் ஏழு எலக்ட்ரான் இருக்குது. அதனால் ஒரு எலக்ட்ரான் இருந்ததுன்னா அது நிலைப்புத்தன்மை அடைஞ்சிரும். அதனால் அதிக ஈர்ப்பு விசையுடன் எலக்ட்ரானை ஈர்க்கும். அதனால் ஃப்ளூரின் எலக்ட்ரான் ஆட்டம் வெப்ப உமிழ்வினை. ஆனால் ஆக்சிஜன் எலக்ட்ரான் அமைப்பு one s two two s two two p four. Oxygen வந்து நிலைப்புத்தன்மை அடையணும்னா என்ன செய்யணும்? இரண்டு எலக்ட்ரான்கள் தேவைப்படுது. ஸோ ஆக்சிஜன் அணு ஓர் எலக்ட்ரானை பெற்று ஓ மைனஸ், அதாவது ஆக்சைடு அயனியாக மாறும். வினை வந்து பார்த்தீங்கன்னா உட்கருவின் ஈர்ப்பு விசை காரணமாக வெப்ப உமிழ்வினை. அது மாதிரி ஓ மைனஸ் அயனி ஓ டூ மைனஸ் அயனியாக மார் மாறும்போது எலக்ட்ரானை சேர்க்கும்போது என்ன ஆகும்னா ஓ மைனஸ், அதாவது ஆக்சைடு எதிர் அயனியில் இருக்கக்கூடிய எலக்ட்ரான்கள் நிலை மின்னியல் விலக்கு விசையை செலுத்துகின்றன. எனவே இரண்டாவது எலக்ட்ரானை சேர்க்கும்போது வெப்பத்தை உறிஞ்சிக் கொள்கிறது. ஸோ அங்கே வந்து விலக்கு விசை இருக்கிறதுனால வெப்பத்தை உறிஞ்சிக் கொள்கிறது. எனவே வெப்ப கொள் செயல்முறை.
அடுத்து திரைமறைப்பு விளைவு என்றால் என்ன? இது டூ மார்க் கொஸ்டினில் கேட்பாங்க. ஸோ உள்கூடுகளில் இருக்கக்கூடிய எலக்ட்ரான்கள் இணைதிறன் கூட்டில் உள்ள எலக்ட்ரான் மீது விலக்கு விசையை செலுத்துகிறது. ஏன்னா எலக்ட்ரான் எலக்ட்ரான் விலக்கு விசை ஒரே சார்ஜ் இருக்கிறதுனால இந்த விலக்கு விசையின் காரணமாக உட்கருவினால் இணைதிறன் கூட்டு எலக்ட்ரான்களுக்கு செலுத்தப்படும் கவர்ச்சி விசை குறைகிறது. ஸோ அதனால் அணுக்கரு வந்து என்ன செய்ய முடியாது, இணைதிறன் எலக்ட்ரானை கவர் கவர முடியாது. ஸோ இந்த இந்த விளைவுக்கு தான் என்ன சொல்லுவோம் அப்படின்னா திரை மறைப்பு விளைவு அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து எலக்ட்ரான் கவர்தன்மைக்கான பாலிங் முறையின் அடிப்படை, நம்ம இதை ஆல்ரெடி படிச்சிட்டோம், ஃபார்முலா மூலமாக இதை எக்ஸ்பிளைன் பண்ணணும். அடுத்து தொகுதி மற்றும் வரிசையில் எலக்ட்ரான் கவர்தன்மையில் உள்ள ஆவர்த்தன மாற்றம். ஸோ வரிசையில் வந்து இடமிருந்து வலமாக செல்லும்போது அணுவின் உருளவு குறையுது, அதனால் பிணைப்பு எலக்ட்ரான்கள் மீது செலுத்தப்படும் ஈர்ப்பு விசை அதிகரிக்கிறது, அதனால் எலக்ட்ரான் கவர்தன்மை அதிகரிக்கும். அதுமாதிரி மேலிருந்து கீழாக செல்லும்போது எலக்ட்ரான் கவர்தன்மை குறையுது, ஏன்னா தொகுதியோட உருவளவு அதிகரிக்கிறதுனால அணுவின் உருவளவும் எலக்ட்ரான் கவர்தன்மையும் எதிரெதிர் தொடர்பு, அதனால் எலக்ட்ரான் கவர்தன்மை குறைகிறது. ஸோ நன்றி மாணவர்களே. இந்த கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் வினாவிடை புத்தக வினாவிடைகளை நன்றாக படித்து அதை வந்து என்ன செய்யணும், ஒரு நோட்டில் எழுதி வச்சுக்கணும். Thank you.